தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து 996 ஸ்பெஷலிஸ்ட் கிரேட் ஆஃபீஸர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 23/12/2025 தேதிக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஸோ இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், கல்வி தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க ப்ரீஃபாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வேலை, பாரத ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 996 கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் கிரேட் ஆஃபீஸர் ஆன்லைனில் தான் நம்ம விண்ணப்பிக்கணும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/12/2025. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா https://www.sbi.co.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தான் நாம் அப்ளை பண்ணணும். ஸோ காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விபி வெல்த் எஸ்ஆர்எம் கொடுத்துருக்காங்க, 506 பணியிடம். அடுத்து ஏவிபி வெல்த் ஆர்எம் 206 பணியிடம். வாடிக்கையாளர் உறவு நிர்வாகி 284. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 996 கொடுத்துருக்காங்க. ஸோ மாநில வாரியான காலி பணியிடங்கள் விவரம் கொடுத்துருக்காங்க. இதில் சென்னை, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னையில் மொத்தம் 55 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது விபி வெல்த் எஸ்ஆர்எம்மில் பார்த்தீங்க அப்படின்னா 31, ஏவிபி வெல்த் ஆர்எம் பார்த்தீங்க அப்படின்னா 12, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் 12 கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா மேற்கண்ட 3 பணியிடங்கத்திற்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 26 வயதுலேருந்து மேக்ஸிமம் 35 வயது வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே ஏஜ் இருக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எப்படி இதுக்கான செயல்முறை எப்படி தேர்வு செய்வாங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணக்கூடியதுலேருந்து நம்மளுடைய மார்க் அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் ஒன்று எடுப்பாங்க. ஸோ இந்த ஷார்ட் லிஸ்ட்டில் இருந்து தான், அதாவது இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி மற்றும் அனுபவத்தை அடிப்படையில் வங்கி நிர்ணயிக்கும் அளவுகளின்படி குறுக்கு பட்டியல், அதாவது ஷார்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் இன்டர்வியூ நடத்துவாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து தொலைபேசியில் அல்லது வீடியோவில் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் முடிஞ்சதுக்கப்புறமா இதில் செலக்ட் ஆனவங்கள ஃபைனல் லிஸ்ட்டுக்கு, ஃபைனல் செலெக்ஷனுக்கு நான் நேர்காணலில் மதிப்பெண்கள் அடிப்படையில் இறுதி தகுதி பட்டியல் வந்து கொடுப்பாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. மற்ற கம்யூனிட்டி பிரிவுகளுக்கு வந்து 750 ரூபாய் எக்ஸாம் ஃபீஸ் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். முக்கியமான தேதி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தொடங்கும் தேதி 2/12/2025லேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/12/2025 வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே, இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைனில் விண்ணப்பிக்கக்கூடிய தேதி 23/12/2025க்குள்ளே www.sbi.co.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தான் நம்ம ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.